அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வி சித்த வித்தியை சார்ந்த கேள்வி. ஐயா, சமாதி நிலை அடைவதற்கு உள் சுவாசம் போதுமா, கதி செய்தால் சமாதி நிலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்புறம் முக்குட்டு சூரணம் நாங்கள் பயன்படுத்தலாமா, எங்களோட உணவு முறை எப்படி இருக்கணும், காலை உணவு எப்படி இருக்கணும், உணவு முறை எப்படி இருக்கணும், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி என்பது இவர் யாரிடமாவது தீட்சை வாங்கியிருப்பார், இந்த சித்த வித்தை பயிற்சி வாங்கியிருப்பார். அவரை சார்ந்து இந்த கேள்வியை கேட்கலாம். நிறைய நூல்களில் உள்ளது. இது ஒரு எல்லாருக்கும் பொதுவான கேள்வி அல்ல. காலை உணவு என்ன உணவு சாப்பிடலான்றது எல்லாருக்கும் பொதுவான கேள்வி. ஆனால் கதி என்பது சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டுமே தெரிந்தது, கதி எடுப்பது என்றால். உள்சுவாசம் என்பதும் சித்த வித்தியார்த்திகளுக்கே உகந்தது. அப்போது இந்த கேள்வியை அவரை சார்ந்தவர்களிடம் அவர் கேட்டிருக்கலாம். பரவாயில்லை, நம்ம ஏன்னா நம்ம அதையெல்லாம் கடந்து ஒரு பப்ளிக்கில் நம்ம வந்து இது மாதிரி வீடியோ போடக்குள்ள எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை போடக்குள்ள அது வந்து சரியாக இருக்கும். ஒரு தனிநபர் அப்படின்னாக்குள்ள அதற்கான பதில் வந்து எல்லாரையும் போய் சேருமா அப்படின்னா அது சேராது. சித்த வித்தியார்த்திகளுக்கு தான் அது போய் சேரும். சரி, எப்படி இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த கேள்வி பொதுவானது தான். ஆகவே நம் பொதுப்படையாகவே பேசுவோம். இப்போ காலை உணவு முறையை பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வித்தைங்கிறது நம்ம தனியாக அது வரும். இப்போ உணவு முறைங்கிறது காலை உணவு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வித்தியார்த்திகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, குடல் சார்ந்த பிரச்சனைகள் காலை உணவு சாப்பிடக்குள்ள வரக்கூடாது. அப்படி குடல் சார்ந்த பிரச்சனைகள் வர உணவுன்னா பார்த்தீங்கன்னா, காரம் சார்ந்த உணவுகள் காலையில் எடுத்துக்க கூடாது. காரம் வந்து காலையில் எடுத்துக்கூடாது. வேற என்ன எடுத்துக்கலாம் காலை உணவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நல்ல உணவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரங்களில் உங்களுடைய பகுதியில் கிடைக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி, உரம் போடாத அந்த அரிசி இருக்கும். அது வந்து தூய மல்லியோ இல்லை எதுவோ ஒரு அரிசி. அந்த அரிசியை நீங்கள் இரவு சாதம் வடித்து தண்ணீர் ஊற்றி வைத்து கொள்ள வேண்டும். காலையிலே எழுந்து அந்த உணவை சாப்பிடுவது, அதில் உள்ள தண்ணியை குடிப்பதும் மகா உத்தமம். நல்ல உணவு அது. உலகத்திலே நல்ல உணவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான். அறிவியலும் ஒத்துக்குது. அறிவியல் விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல என்ன அவங்க சொன்னாங்க அந்த பழைய சாதத்தை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தேவையான நுண் கிருமிகள், நுண் உயிரிகள் ஏகப்பட்டது அந்த சாப்பாட்டுல இருக்கு அப்படின்னு அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்பதான் இவங்க கண்டுபிடிச்சாங்க. நம் முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடித்து அதை உணவாக வைத்திருக்கிறார்கள். அது சாப்பிடலாம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு நேரங்களில் ஒரு 5 பாதாம் ஊற வைத்து கொள்ளலாம். அது தோலை உரித்து விட்டு ஒரு செவ்வாழை பழம் அதை எடுத்து கொஞ்சம் முந்திரி, காஞ்சை திராட்சை, பேரிச்சம்பழம் இவையெல்லாம் விதையை நீக்கி நம்ம அந்த செவ்வாழை ஒரு வாழைப்பழத்தை துண்டு துண்டாக வெட்டி அதை மிக்சியில் போட்டு அடித்து அதை ஜூஸாக அருந்தலாம். அருந்துட்டு ஒரு கிளாஸ் கேழ்வரகும் கம்பையும் அரைத்து வைத்து கொண்டு, கேழ்வரகு 2 மடங்கு, கம்பு 1 மடங்கு, இந்த கலவையில் அதை சேர்த்து வைத்து கொண்டு அதை கூழாக்கி சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டினா நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதில் கலந்து அதை வந்து சத்து மாவு கஞ்சி மாதிரி நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். அந்த ஜூஸு, இந்த கூழு, இல்லை அந்த கஞ்சி. இப்போ அந்த ஜூஸ் உங்களால் தயாரிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை உணவு 2 வாழைப்பழம், 2 பேரிச்சம்பழம், கொஞ்சம் பழம், கொஞ்சம் சுண்டல் வகை. டெய்லியும் காலை உணவு ஒரு சுண்டல், ஏதாவது ஒரு சுண்டல் செஞ்சு, கொண்டக்கடலை சுண்டலாக இருக்கணும். அது வெள்ளையாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், எது வேணுமோ இருக்கலாம். அதை விட நவதானியங்களில் சுண்டல் செய்வது. அந்த நவதானிய சுண்டல் சீக்கிரம் வந்து வேகாது. அதனால நீங்கள் வந்து குக்கரில் வச்சு நல்லா அவிக்கணும். நல்லா ஊற வச்சு நல்லா அவிச்சு பஞ்சு போல் நல்லா அவிச்சு அதை காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த கொண்டக்கடலை சுண்டலும் 2 வாழைப்பழம், ஒரு சிறிதளவு பழம், பேரிச்சம்பழம், இதையே நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவு என்ன செய்யலாம்? அதே போல உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி, உரமிடாத அரிசி, அதை எடுத்துக்கொண்டு அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நம்ம வந்து நிறத்தப்ப வடிக்கணும். அப்படின்னு நிறத்தப்ப அப்படின்னா நம்ம வந்து வெஜிடபிள் புலவு செய்வோம் இல்லையா, தண்ணீர் சரியாக தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த சாதத்திற்கு ஏற்றாற் போல தண்ணீர் வந்து சமமாக சரியாக வைக்க வேண்டும். அப்போ எப்படி அதை வைக்கணும் அப்படின்னா, ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறீங்க, 2 கிளாஸ் தண்ணி வைக்கணும். 2 கிளாஸ் தண்ணி வச்சு அதில் என்ன பண்ணணும், நிறைய காய்கறிகள்லாம் துண்டு துண்டாக அரிந்து அதிலே போட்டு வேக வைக்கணும். வேக வைத்து சிறிது சர்க்கரை, சிறிது நெய், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி இதை ஒரு சாதமாக, கலவை சாதமாக எல்லா காய்கறிகளையும் போட்டு கலவை சாதமாக செய்து நீங்கள் அதை சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு பாரம்பரிய அரிசி ஒன்று வடித்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு சாம்பாரில் வந்து நாம் செய்கிற சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் நாம் செய்கின்ற அனைத்து உணவுகளையும் தேங்காய் அரைத்து ஊற்றிக்கொள்ள வேண்டும். காரம் சார்ந்து இருக்கக்கூடாது. புளியையும் குறைத்து கொள்ள வேண்டும், காரத்தையும் குறைத்து கொள்ள வேண்டும், தேங்காயை ஊற்றிக்கொள்ள வேண்டும். நமது வித்தியார்த்திகளோட ஆசிரமம், ஆத்தூர் ஆசிரமமாகட்டும், வடகரை ஆசிரமமாகட்டும், எல்லா ஆசிரமத்திலையும் இப்படி தான் உணவு தயாரிப்பாங்க. அதை சார்ந்தே நீங்களும் உணவு தயாரித்து சாப்பிடலாம். அப்போ ஒரு சாம்பார், அந்த சாம்பாரில் ஒரு 10 விதமான காய்கறிகள் இருக்கும். அதில் எப்படி இருக்குன்னா கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு எல்லாம் சார்ந்த காய்கறிகள் அதில் இருக்கும். அதில் கசப்பும் துவர்ப்பும் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து கொள்ளணும். எல்லா காய்கறிகளையும் போட்டு சாம்பார் ஒன்று வைத்துக் கொள்ளணும். துவரம்பருப்பு குறைவாக வைத்து கொள்ள வேண்டும். அதுலேயும் லெமனை புழிஞ்சிக்கலாம். லெமனை புழிஞ்சு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளியை குறைத்து கொண்டு லெமனை கூட்டிக் கொள்ளலாம். தேங்காய் அரைச்சி சிறிதளவு ஊற்றிக்கொள்ள வேணும். ரொம்ப ஊற்றினீங்கன்னா அஜீரணமாயிடும். சிறிதளவு ஊற்றி அதை ஒரு சாம்பார் போல வைத்து நீங்கள் நிறைய காய்கறிகளை போட்டுக்கொள்ள வேண்டும். போட்டுக்கொண்டு அந்த காய்கறிகளையே போட்டு கலந்து அது கலவை சாதம் மாதிரி போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் சாம்பார் வைத்து ஒரு 3 விதமான கூட்டு, அவியல், பொரியல் அப்படின்னு 3 விதமான காய்கறிகள், ஒரு 4 விதமான காய்கறிகள். இல்லை உங்களுக்கு காய்கறி எல்லாம் கம்மியாக கிடைக்குதுன்னா 3 காய்கறிகளை ஒன்றா போட்டு அவியல் மாதிரி செஞ்சிடணும்.
இல்லை பொரியல் மாதிரி செஞ்சிடணும். எல்லா காய்கறியும் ஒன்றா போட்டு செஞ்சிடணும். உங்களுக்கு டைம் இல்லைன்னா செஞ்சுட்டு அதை என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சாம்பார் வைத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த காய்கறிகளை சாப்பிடலாம். அப்புறம் நீர் மோர் வந்து நல்லா நீர் மோராக ஆற்றி அந்த நீர் மோரை தாளித்து நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதில் வந்து ஓமம், ஒரு சிறிதளவுக்கு மிளகு, ஜீரகம் இதை இடித்து அந்த மோரில் கலந்து நீங்கள் வந்து அதை தாளித்து அந்த மோரை வந்து சேர்த்து கொள்ளலாம். சாம்பாரும் மோரும் நல்ல உணவு, சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு என்பது நமக்கு போதுமான அளவு சாப்பிட வேண்டும். சாப்பாடு எப்படி இருக்கும்னா நமக்கு போதுமான அளவு சாப்பிட வேணும். நமக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பாடு எப்படி இருக்குன்னா இந்த உயிரை வளர்ப்பதற்காக இருக்கணும். உணவு முறைகள் எல்லாம் இந்த உடலை வளர்ப்பதற்காக இருக்கக்கூடாது. உடலை வளர்ப்பதற்காக நாம் வரவில்லை, இந்த உயிரை வளர்ப்பதற்காக தான் வந்தோம். ஆனால் இந்த உயிரை வளர்ப்பதற்கு இந்த உடல் தேவை. அதை நாம் புரிந்து கொள்ளணும். உணவு சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது, உணவும் சாப்பிட வேண்டும். அந்த உணவு நமக்கு போதுமான அளவாகவும் இருக்க வேண்டும். குறைந்த அளவும் நீங்கள் எடுத்துக்கூடாது. இந்த உணவு எப்படி இருக்கணும்னா, மதியம் உணவு ஒரு மடங்கு இருந்ததே ஆனால் அந்த உணவில் பாதி அளவு காலை உணவாக இருக்க வேண்டும். அந்த காலை உணவில் பாதி அளவு, அதுல பாதி இரவு உணவாக இருக்க வேண்டும். இப்படி இருக்க வேண்டும் உணவு. இரவு நேரங்களில் என்ன உணவு சாப்பிடுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கஞ்சி சாப்பிடலாம். சாதம் அடித்த கஞ்சி சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் இட்லி நல்ல உணவு, அதை சாப்பிடலாம். இடியாப்பம் அதை சாப்பிடலாம். இடியாப்பம் எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி, அதாவது அதிக மசாலா கலக்காம ஒரு கிரேவி மாதிரி கூட்டு மாதிரி வச்சு அதை தொட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிடலாம். மதியம் நேரங்களில் சிறிதளவு கருவேப்பிலை சாதம், கொத்தமல்லி சாதம், மிளகு சாதம் இப்படி கலந்தும் வைத்து கொண்டு சாப்பிடலாம். சாப்பிடுவதற்கு பல முறைகள் உள்ளன. அப்படி இல்லை என்றால் இரவு நேரங்களில் கொஞ்சோண்டு வறுத்த வேர்க்கடலை முன்னாடியே சாப்பிட்றணும். இந்த உணவுங்கிறது ஒரு 7 மணிக்கெல்லாம், 7, 7:30, 8 மணிக்குள்ளே சாப்பிடணும். சிறிதளவு வெல்லம் கலந்த வேர்க்கடலை, 2-3 வாழைப்பழம் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த கேழ்வரகு இரவு நேரங்களில் கேழ்வரகு கஞ்சி குடிக்கணும். அந்த கம்பு சேர்ந்த கஞ்சி குடிக்கக்கூடாது. கேழ்வரகை மட்டும் அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டு அதில் நம்ம கொஞ்சம் வெல்லம் போட்டு அந்த கேழ்வரகு கஞ்சி இரவு நேரங்களில் குடிக்கலாம். அப்படி இல்லை என்றால் 2-3 இட்லி, அவித்த இட்லி எடுத்துக்கொள்ளலாம். புளிக்காத மாவாக இருக்க வேண்டும். ரொம்ப புளித்த மாவை பயன்படுத்தக்கூடாது. அப்படி புளித்த மாவை பயன்படுத்தினீர்கள் என்றால் அதில் கொஞ்சம் சிறிதளவு ரவாய் சேர்த்து ரவாய் இட்லி மாதிரி நீங்கள் செஞ்சு கொஞ்சம் காய்கறிகளை அதில் போட்டு ரவாய் இட்லி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். தோசையோ சப்பாத்தியோ இரவு நேரங்களில் சரியான உணவு கிடையாது. அப்படி சப்பாத்தி நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னா கோதுமையை நீங்கள் அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். சப்பாத்தி என்பது நமக்கேற்ற உணவு அல்ல. கோதுமை சார்ந்த உணவு என்பது நமக்கேற்ற உணவு அல்ல. நம் உணவை எல்லாம் அரிசியை சார்ந்தே இருக்கும். உங்கள் பகுதியில் என்னென்ன கிடைக்குதோ அதை சார்ந்துதான் உங்க உணவு முறை இருக்கும். அப்படிதான் உங்க உணவை நீங்க வந்து எடுத்துக்கணும். அப்ப இப்ப அடுத்தது வந்து இந்த முக்குட்டு சூரணம் அப்படின்னு இது நீங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த முக்கூட்டு சூரணத்தை பத்தி இந்த காணொலியில நான் வந்து சொல்லிடுறேன். அடுத்த காணொலியில இந்த கதியும் உள் சுவாசத்தையும் பத்தி நான் இன்னொரு காணொலியில பேசுறேன். இப்போ வந்து முக்குட்டு சூரணம் நீங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். முக்குட்டு சூரணம் என்பது ஏனென்றால் முக்குட்டு சூரணம் என்பது கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை இந்த மூன்றும் சேர்ந்து சம அளவு எடுத்துக்கொண்டு ஜீரகம் அதில் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதில் பாதி அளவு ஜீரகம் சேர்த்து கொள்ளலாம். அதில் பாதி அளவு மிளகு கூடம் சேர்த்து கொள்ளலாம். சிறிதளவு மிளகு கூடம் சேர்த்து இதை அரைத்து வைத்து கொண்டு சூரணமாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். இது வந்து காயசித்தி மூலிகை. இது வந்து இது எதை வந்து சரி பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சளியை சரி பண்ணும். உங்களுடைய சளி சார்ந்த பிரச்சனைகளை இது சரி செய்யும். இதில் கரிசலாங்கண்ணி என்பது காயசித்தி மூலிகை. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உடல் உஷ்ணப்படும், அதற்கு தகுந்தாற்போல் குளிர்ச்சியான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். சித்த வித்தை பயிற்சி நீங்கள் செய்கிறீர்களேயானால் காலையில் நீங்கள் வந்து தலை குளிக்க வேண்டும். அதே போல் இரவு நேரங்களிலும் தலை குளித்து உடம்பை குளிர்ச்சிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை சில பேருக்கு தலை குளிக்கிறது பிரச்சனையா இருந்துச்சுன்னா 1 விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து தலையை வந்து நனைச்சி குளிச்சிக்கணும். அந்த காலத்துலலாம் ஆறு இருந்தது, நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தோம். உடல் முழுக்க நனையணும். குளிச்சோன்னா உடல் முழுக்க நனையணும், அப்படி இருக்கணும்.
அப்படி இருந்தால் தான் உடம்பு முழுக்க வந்து உங்களுக்கு குளிர்ச்சி படும். நல்லா குளிர்ச்சியாக்கணும் உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சி அடைய செய்தால் தான் உடம்புல உள்ள உஷ்ணங்கள் வெளிப்படும். அதனால தான் ஆற்றுல போய் குளிக்கிறன்ற ஒரு வழக்கம் இருந்துச்சு. ஆற்றுல குளத்துல குளிக்கிற ஒரு வழக்கம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் அந்த தண்ணியிலே இருப்போம். இப்போ மக்கில் தண்ணி எடுத்து குளிக்கூட அந்த அளவுக்கு உடம்பு வந்து உஷ்ணம் வெளிப்பட்டுருமா அப்படின்னா ஒன்றும் வெளிப்படாது. அதுக்கு பேர் காக்கா குளியல். அந்த காக்கா குளியல் தான் நம்ம அனைவரும் குளித்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி உஷ்ணத்தை நம்ம வந்து கொஞ்சம் தனித்து கொள்ள வேண்டும். இந்த முக்குட்டு சூர்ணம் என்பது காயசித்தி சூரணம் தான். நீங்கள் தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். அண்ணாக்கில் உங்களுக்கு வந்து சளி இருக்கும். அந்த சளியை சரி பண்ணுவதற்கு இந்த கரிசலாங்கண்ணியை எடுத்து 2 நிமிட்டு 2 இலையை எடுத்து நிமிட்டி அது அண்ணாக்கு மேலே 2 தேய் தேய்த்தால் அந்த அந்த சளியெல்லாம் வெளியில இறங்கும். அந்த சுவாசம் நல்லா இருக்கும். காலையில் எந்திரிச்சு புதினாவை சேர்த்து புதினாவில் டீ குடிப்பது, புதினாவை காய்ச்சி அந்த டீயை அருந்துவதுங்கிறது நல்லது. ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான டீ நீங்கள் குடிக்கலாம். அந்த டீ என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறது நான் ஒரு தனி காணொலியாக போடுறேன். நம்ம அந்த தேநீர் வந்து மற்ற தேநீரை நம்ம பயன்படுத்தக்கூடாது. தேநீரை எப்படி சாப்பிடுவது என்பது அடுத்த காணொலியில் நான் போடுறேன். இப்போ வந்து இது எல்லாமே நம்ம வந்து இப்போ ஞானத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால யோகத்தை பற்றியே நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா மருத்துவத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி இதெல்லாம் பார்ப்போம். இப்போ மருத்துவத்தை பற்றி பார்க்கக்குள்ள இந்த மருத்துவம் சார்ந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த உணவு சார்ந்ததுக்கு பதில் சொல்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கதி உள்சுவாசம் அதை பற்றி சொல்லணும்னா இதுக்கு அடுத்த காணொலியில் நான் தனி வீடியோவாக போடுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.